வணக்கம் நண்பர்களே. யாருக்கு யார் ஆதரவு கொடுத்தாலும் மக்கள் யாருக்கு ஆதரவு கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் ஜெயிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் யாருடன் கூட்டணி அப்படிங்கிறதுல ஒரு முக்கியத்துவம் பெற்றிருக்கிறது தமிழக அரசியல். நாங்கள் யாருடனும் கூட்டணி இல்லை, குறிப்பாக திமுக அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு அண்ணாமலை திட்டவட்டமாக பகிரங்கமாக அறிவிச்சிருக்கிறார். அப்போது எடப்பாடி பழனிசாமி ஒரு குற்றம் வைக்கிறாரு, குற்றச்சாட்டு வைக்கிறாரு. பாஜகவும் திமுகவும் ஒரு ரகசிய உடன்பாடு இருக்கிறாங்க, ரகசிய உறவில் இருக்கிறாங்க, அவங்க கூட்டணி வைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் வந்து மத்திய அமைச்சர் வந்து கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாவில் பங்கேற்றார் அப்படின்னு ஒரு விமர்சனத்தை எடப்பாடி பழனிசாமி வச்சார். அதற்கு சரியான பதிலடி கொடுக்குற வகையில் அண்ணாமலையும் திருப்பி கொடுத்தார். அதற்கு ஆர்பி உதயகுமாரும் எங்கள் அண்ணன் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அப்படி என்ன தவறாக பேசிவிட்டார், தேசத்திற்கு துரோகம் இழைக்கிற வகையில் ஏதாவது தவறான வார்த்தைகளை பேசிவிட்டாரா அப்படின்னு ஆவேசமாக பொங்குனார் ஆர்பி உதயகுமார். அப்படியெல்லாம் எதுவும் பேசலைங்க, அவர் கேட்டது சரியான சரியான கேள்விதான் அப்படிங்கிற விஷயத்தையும் ஆர்பி உதயகுமார் முன் வைக்கிறார். கேபி முனிசாமி ஆர்பி உதயகுமார் இருக்கிற வரைக்கும் அதிமுக வந்து எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிற ஒரு பெரிய விமர்சனம் சமூக வலைதளத்தில் வைக்கிறாங்க. இதை எப்படி எடப்பாடி எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு ஒன்றும் புரியல. இருந்தாலும் மக்களுடைய ஆதரவு பெறாமல் அதிமுக இந்த காலத்தில் இல்லை எந்த காலத்திலையும் ஜெயிக்கவே முடியாது, ஆட்சியை பிடிக்கவே முடியாது, மிகப்பெரிய கேள்விதான் அப்படிங்கிற விஷயம் வந்து தற்போது பார்க்க முடிகிறது. புரட்சித் தலைவரோ ஜெயலலிதா அவர்களோ இருந்த காலகட்டத்தில் இப்படி அதிமுகவை செஞ்சிருப்பாங்களா? ஒரு ஓட்டு சரிவை வந்து தோல்வி முகத்தை வந்து தொடர்ந்து தோல்வி சந்திக்கிற விஷயத்தில் அதிமுக விட்டுருப்பாங்களா? ஆனால் இன்னைக்கு எடப்பாடி வந்து அதிமுகவை இந்த அளவுக்கு சரிவு நிலைக்கும் தோல்வி நிலைக்கு கொண்டு போகிறது ஒரே ஒரு ஆள் எடப்பாடி பழனிசாமிங்க அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு அதிக அளவில் வந்துட்டுருக்கு. ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைக்கிறக்கூடிய ஒரு மிகப்பெரிய திறமை, அனைவரையும் கட்டுக்கோப்பாக அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து ஓ பன்னீர்செல்வத்துக்கு இருக்குது. அண்ணன் ஓபிஎஸ் தான் ஒரு மிகப்பெரிய மாஸ் லீடரு. இப்போதைக்கு அதிமுக அதிமுக வழிநடத்துவதற்கு சரியான நபர் ஓ பன்னீர்செல்வம் தான். அவர்கிட்ட தான் அதிமுக வந்து சேரணும். இது வந்து இந்த விஷயத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி செய்யலை, அதிமுக ஒருங்கிணைக்கலை, எடப்பாடி வந்து ஓ பன்னீர்செல்வத்தின் தலைமை ஏற்கலை அப்படின்னா நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மட்டுமில்லை, அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் கண்டிப்பாக அதிமுக மிகப்பெரிய பாதாளத்திற்கு தான் செல்லும். இதில் வேற மாற்று கருத்துக்கு இடமில்லைங்கிறது தான் அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க சசிகலா அவர்கள் அதிமுகனுடைய ஜெயலலிதா இருந்த காலகட்டத்தில் அதிமுகவுக்கு ச ஜெயலலிதா அவர்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுத்த ஒரு கம்பீரமான ஒரு பெண்மணியாக சின்னம்மாவாக போற்றப்படக்கூடிய அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட, ஏன் இப்போ இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், மூத்த தலைவர்கள், இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடிக்கே வந்து சின்னம்மானா ரொம்ப பிடிக்கும், அம்மானா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ அம்மா ஆசீர்வாதம் மட்டும்தான் வேணும், ஆனால் சின்னம்மானுடைய ஆதரவு தேவையில்லை, கட்சிக்கு அவங்க தேவையில்லைங்கிறத நிராகரி நிராகரிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அரசியல் காரணத்துக்காக, அரசியலினுடைய அதிகாரத்திற்காக, கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவிக்காக அதிமுகவை ஒருங்கிணைக்க மாட்டிருக்கிறாரு. எந்த தேர்தலில் நான் தோல்வி தழுவினாலும் பரவாயில்லைங்க, ஆனால் கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிற பதவியை வந்து விட்டு கொடுக்க மாட்டேன். அப்போ வெற்றி பெறையாவது செய்ய, எந்த தேர்தலையாவது ஜெயிச்சு ஒரு ஒரு அம்மானுடைய ஆட்சி எப்படி தக்க வச்சிட்டு இருந்தாங்களோ, அம்மா அதிமுகவை எப்படி வழிநடத்தி சென்றார்களோ அந்த அளவுக்காவது காப்பாற்றி வச்சுக்கப்பா அப்படின்னாக்கா அதுவும் எடப்பாடி பழனிசாமியால் முடியலைங்கிற குற்றச்சாட்டு அதிக அளவில் இன்னைக்கு பேசப்படக்கூடிய ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, அதிமுகவும் திமுகவுடனும் கூட்டணி இல்லை, இனி வந்து பங்காளி சண்டைகள் சண்டைகள் தான், அந்த பங்காளி சண்டைகள் எங்களுக்கு தொடரும், ஆனால் இனி வரக்கூடியது மாம மச்ச உறவில் நாங்கள் கூட்டணி அமைப்போம் அப்படிங்கிறது அண்ணாமலை சொல்கிறாரு. அது அவர் புது புது கணக்காக பேசிகிட்டு இருப்பார். இது எடப்பாடிக்கு வந்து ஒரு பின்னடைவை தொடர்ந்து கொடுக்கணும், ஒரு சரிவை தொடர்ந்து கொடுக்கணுங்கிறதுல பாஜக முனைப்பு தெளிவாக காட்டுறாங்கிறத காட்டுறாங்கிறத பார்க்க முடிகிறது. எந்த காலத்திலையும் பார்த்து பார்த்தீங்கன்னா பாஜகவும் திமுகவும் கூட்டணி வைத்து விடுவார்களோ, வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ரெண்டு பேரும் திமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருவாங்கங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஆனால் அதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இருந்தாலும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் பல கட்சிகள் கூட்டணி வைப்பதற்கு தயக்கம் காட்டுகிறார்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை கொண்டு வரணும், திமுகவிலேருந்து காங்கிரஸை உடைச்சி பிளவுபடுத்தி பார்க்கணும், நம்ம கட்சிக்கு பாமக, தேமுதிக, விடுதலை சிறுத்தைகள் இன்னும் சில கட்சிகளை இணைத்து அதிமுக ஒரு பலமான ஒரு கூட்டணியை, மெகா கூட்டணியை உருவாக்கி வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை நம்ம சந்திக்கணும். அப்படி சந்தித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெற்றுடுவோம். நம்ம முதலமைச்சர் நம்ம தான், வேறு யாரும் கிடையாது, நம்ம தான் அப்படிங்கிறதுல எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய ஒரு கனவு. அவருடைய திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி எப்படி பயணம் பண்ண போகிறார், அந்த திட்டம் பலிக்குமா? எடப்பாடி பழனிசாமியினுடைய நிர்வாக திறன், அதிமுக வழிநடத்தக்கூடிய அந்த செயல்பாடுகள் மிக மிக குறைவுங்கிறது அதிமுக தொண்டர்கள் மனக்குமுறலாக வைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி எதிர்கொள்ள போகிறார், அதிமுகனுடைய தோல்விகளை வந்து எப்படி ஈடுகட்டி சரி செய்து வெற்றி முகத்தை கொண்டு வரப்போகிறாருங்கிறதான் எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ இருக்கக்கூடிய மிகப்பெரிய ட்விஸ்ட்டு. இந்த ட்விஸ்டில் இருந்து, இந்த எதிர்பார்ப்பிலிருந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி அதிமுக வழிநடத்த போகிறார், எப்படி சவால்களை எதிர்கொள்ள போகிறாருங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எப்படி இருந்தாலும் அதிமுக ஒருங்கிணைக்காமல் அதிமுகனுடைய முன்னாள் தலைவர்களை இந்நாள் பொறுப்பாளர்களை எல்லாம் சரியாக ஒருங்கிணைக்காமல் இந்த அதிமுக ஜெயிக்குவதற்கு வாய்ப்பில்லைங்கிறதான் பொதுமக்களும் தொண்டர்களும் பேசக்கூடிய ஒரு பொருளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிமுக தொடர்ந்து இப்படி ஒரு பிளவுகளுக்கு ஆளாகிட்டு இருக்கிறது. இது வந்து அதிமுக வந்து காணாம போகிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய காரணமாக ஆகிவிடக்கூடாது. அப்படி ஆயிட்டாருன்னா அதிமுகனுடைய உண்மை தொண்டர்கள் பொறுத்து கொள்ள மாட்டாங்க, ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு பார்வை அரசியல் வட்டாரத்தில் இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இதை கருத்தில் கொள்ளணும் அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ந்து சமூக வலைத்தளத்தில் வைக்கிறாங்க. அதற்கு இபிஎஸ் உயர்ந்தவரா இல்லை ஓபிஎஸ் உயர்ந்தவரா சசிகலா உயர்ந்தவரா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்காதீங்க. முதல்ல ஒன்றிணைங்கப்பா. அப்படி ஒன்றிணைந்தால் தான் இன்னைக்கு வந்து ஆட்சியை நீங்கள் பிடிக்க முடியும். எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கிற வரைக்கும் திமுகவின் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான் தமிழகத்தில் தொடர்ந்து முதலமைச்சராக இருப்பார். எடப்பாடி பழனிசாமி இந்த இடத்துல இருந்தார்னா திமுக தலைவர் வந்து முதலமைச்சராக ஸ்டாலின் தான் இருந்து கொண்டே இருப்பார். இது வந்து யாராலையும் மாற்ற முடியாது. இதை மாற்றணும் அப்படின்னா அதிமுக ஒன்றுபடணும். அதிமுக, ஓபிஎஸ், இபிஎஸ், சசிகலா இவங்கெல்லாம் ஒன்றிணையணும். இவங்க ஒன்றிணைந்தாங்கன்னா இதர கட்சிகள் கூட்டணி வைப்பதற்கு யோசிப்பாங்க, வருவாங்க. பரவாயில்ல, இவங்க வந்து ஒன்றிணைஞ்சிட்டாங்க, அதிமுகவை கட்டமைக்கிறாங்க, ஒரு நல்ல பலம் வாய்ந்த ஒரு பொறுப்புக்குள்ளே வராங்க, இனி வந்து அதிமுகவில் பிளவு இருக்காது, அப்போ நம்மளும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம், கூட்டணி வச்சா நமக்கும் சீட்டு கிடைக்கும், நம்மளும் ஜெயிப்போம், நம்மளும் எம்எல்ஏ ஆகுவோம், நம்மளும் மந்திரிகளாகுவோம் அப்படின்னு கூட்டணி கட்சிகள் கூட்டணி வைப்பதற்கு வருவாங்க. இது எடப்பாடி பழனிசாமி தான் இவர் தனியாகவே நிற்கணும், தனியாக மாஸ் காட்டணும், நம்ம மட்டும் ஜெயிக்கணும், நம்ம மட்டும் அதிகாரத்தில் இருக்கணும், நம்ம மட்டும் தான் பொதுச் செயலாளராக இருக்கணுங்கிறத நினைக்கிறதுனாலேயே அதிமுக ஒன்றுபடவே வாய்ப்பு இல்லைங்கிறதான் வைக்கக்கூடிய மிகப்பெரிய விமர்சனம். இதை எப்படி எடப்பாடி பழனிசாமி செயலாற்ற போகிறார், டீல் பண்ண போகிறாங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வி. கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து ஒரு நான்கு முனை மட்டுமில்லை, ஐந்து முனை போட்டியாக ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கிறது. இந்த தேர்தலுங்கிறது ரொம்ப டஃப்பாக இருக்கும். இந்த டஃப்பான தேர்தலில் கூட்டணி இல்லாமல் எந்த கட்சியும் ஜெயிப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அது திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, பாஜகவாக இருந்தாலும் சரி. இப்போ கட்சி தொடங்க இருக்கக்கூடிய விஜய் அவர்கள் இப்போ முதல் முறையாக நிற்கிறதுனால அவர் தனித்து போட்டியிடுவது தான் வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே தனித்து ஒவ்வொரு தேர்தலும் களம் கண்ட நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூட வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணிக்குத்தான் அச்சாரம் போடுகிறார். தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அந்த த அவர் அழைத்தால் நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் கூட்டணி வைப்பதற்குங்கிற ஒரு அழைப்பு வந்து தொடர்ந்து விஜய் பற்றி பேசிகிட்டே இருப்பார். தமிழக வெற்றி கழகத்தை பற்றி சீமான் அவர்கள் பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அப்போ இந்த தேர்தலில் நம்ம கூட்டணி வைத்தால் நம்மளை அடிக்க யாரும் கிடையாது அப்படிங்கிற அளவில் சீமானை சிந்திக்க ஆரம்பித்து விட்டார் என்றுதான் பார்க்க முடிகிறது. இப்படி இருக்கின்ற பட்சத்தில் தம அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி கூட்டணி இல்லாமல் எப்படி அவரால் ஜெயிக்க முடியும்? அவர் கூட இருக்கிறவங்கெல்லாம் அவருடைய மனசை மாற்றி குட்டக்கலைக்கு வந்து கே கேபி முனிசாமியிலிருந்து ஆர்பி உதயகுமார்லேருந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய ஒரு நிழலாக செயல்பட்டு கொண்டக்கூடிய ஆர்பி உதயகுமார் தாங்க இதுக்கெல்லாம் காரணங்கிற ஒரு குற்றச்சாட்டு அதிக அளவில் இருக்கிறது. கூட்டணி வைத்தால் மட்டுமே தான் இவர்கள் வெற்றி பெற முடியும். அதிமுகங்கிறது மிகப்பெரிய மாபெரும் இயக்கம். இந்த இயக்கம் இப்படி பின்னடைவு போய்கிட்டு இருக்கிறது. அதிமுகனுடைய உண்மை தொண்டர்களுக்கே பொறுக்க முடியாமல் வருத்தப்படுறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரிடத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய மேலான ஆதரவு எங்களுக்கு அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கு ஒரு பலமாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எண்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒரு அன்பாக கேட்டுக்கிறேன், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.